Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் மேதகு லூர்து ஆனந்தம் அவர்கள். ஆயருக்கு வணக்கம்.
வணக்கம் லூர்துசாமி.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன்.
ஆயர், இந்த ஒரு துக்கமான நேரத்துல உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அது எதுக்காகனா, அந்த துக்கத்தை மற்றவர்களோட பகிர்ந்துக்கிறதுக்கும், அந்த துக்ககரமான ஒரு 140 கோடி உலக மக்களுக்கு, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு தலைவராக இருக்கிற திருத்தந்தை அவர்கள் மறைந்திருக்கிறார். அவருடைய அடக்கம் கூட இன்னும் 2 நாட்கள்ல நடக்க இருக்கு. அதை குறித்து உங்கள்கிட்ட, ஏன்னா தமிழக இந்த திரு அவையில அதை குறித்து பேசுவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஊடகவியலாளராக இருக்கிற ஒரு ஆயராகவும் நீங்க இருக்கிறீங்க. அதனாலதான் உங்களை அணுகியிருக்கிறேன். இப்ப இருந்த திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கிறார்கள். இந்நிகழ்வு 140 கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை உலகம் தழுவிய அளவில் பாதித்திருப்பது மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவரையுமே பாதித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அவர் உலக திருச்சபையினுடைய, உலக கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக இருந்தாலும் அவர் உலக தலைவர் அளவில் கணிக்கப்படுகிறார் என்பது உண்மை. த ஹிந்து ஆங்கில நாளிதழ் அவருடைய இறப்பை மிகச் சுருக்கமாக அழகாக போட்டிருந்தது. அவருடைய போட்டோவை போட்டு கீழே அவர் பிறந்த ஆண்டு 1936 to 2025 போட்டுவிட்டு அதற்கு மேலாக சன்செட் ஆஃப்டர் the sunrise என்று போட்டிருந்தார். வழக்கமாக சன்ரைஸுக்கு பிறகுதான் சன்செட் இருக்கும்.
சன்செட்.
ஆனால் இவர்கள் மிக அழகாக போட்டிருக்கிறார்கள் த சன்செட். அவர்கள் குறிப்பிடுவது திருத்தந்தை பிரான்சிஸினுடைய மரணம், இறப்பு. அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகிறது, உலகிற்கே சூரியன் அஸ்தமனம் ஆகிறது. ஆஃப்டர் the sunrise, SUN அல்ல, ஆஃப்டர் the sunrise, SON.
சன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
ஆ
இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு திருத்தந்தையின் அஸ்தமனம் என்ற அளவிலே போட்டிருக்காங்க.
ஆ ஆ
இது மிகப்பெரிய இறையியல்.
ஆ
ஒரு இந்து நாளிதழ் எவ்வளவு அழகான இறையியலை சொல்லியிருக்கிறது.
ஆ கண்டிப்பா.
திருத்தந்தை அவர்கள் ஈஸ்டர் பெருவிழாவை, இயேசுவினுடைய உயிர்ப்பை உலகம் முழுவதும் கொண்டாடிவிட்டு ஊர்பி அத் ஓர்பி என்று சொல்லப்படுகிற உலக மக்களுக்கான வாழ்த்துச் செய்திகள் எல்லாம் சொல்லிவிட்டு உறங்கச் சென்றவர் மறுநாள் காலையிலே விண்ணகத்திலே விழித்தெழுந்திருக்கிறார்.
ஆ
ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பை அங்கு கொண்டாடுபவராக மாறியிருக்கிறார். எனவே அவருடைய வாழ்வும் அவருடைய இறப்பும் கூட மிகப்பெரிய செய்தியை சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா.
முதலிலே அவரை உலக தலைவர் என்று எல்லோரும் கருதுவதற்கு காரணம், அவர் திருச்சபையை உலகத்திற்கு பொருள் உள்ளதாக, அர்த்தம் உள்ளதாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார்.
ம்.
எனவே திருச்சபையினுடைய போதனைகளிலே சிலவற்றை அவர் மாற்றம் செய்தார் என்று கூட சொல்லலாம்.
ம்.
திருச்சபையிலே ஜஸ்ட் வார் தியரி என்று ஒன்று இருக்கிறது. அதாவது நியாயமான போர் நியாயப்படுத்தப்படலாம் என்பது. ஆனால் இவர் எந்த போரையும் நியாயப்படுத்த முடியாது என்று சொன்னவர்.
ஆ.
அதற்காக தன்னுடைய எழுத்துக்களில் மட்டுமல்ல செயல்பாடுகளிலும் இறங்கியவர். ரஷ்ய உக்ரைன் வார் தொடக்கத்திலிருந்து நிறுத்தப்பட வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தவர். எந்த அளவிற்கு என்றால், ஒரு திருத்தந்தை ஒரு நாட்டினுடைய எம்பசிக்கு, தூதரகத்திற்கு சென்று அங்கே தன்னுடைய புரொட்டஸ்டை, அதாவது உக்ரைனுக்கு எதிரான வாரை நிறுத்த வேண்டும் என்ற எதிர்ப்பை பதிவு செய்துட்டு விட்டு வந்தவர்.
ம்.
இந்த அளவிற்கு அவர் போர் இந்த உலகில் இருக்கக்கூடாது. இரண்டாவது, உலக அளவில் புலம்பெயர்ந்தவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும்.
ம்.
மூன்றாவதாக உலக சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம்.
இந்த பூமி இப்பொழுது வாழுகிற மக்களுக்கு மட்டுமல்ல, எதிர்கால சந்ததிகளுக்கும் வேண்டும். இப்பேற்பட்ட செய்திகளை கொடுத்ததன் வழியாகவும் உலக தலைவர்களோடு கலந்துரையாடியதன் வழியாகவும் அவர் உலக தலைவர் என்ற நிலை அடைந்திருக்கிறார்.
ம்.
திருச்சபையை பொறுத்தளவிலே பார்த்தீர்கள் என்றால், அவர் 4 விஷயங்களில் ஃபர்ஸ்ட் இன் 4 பிளேசஸ். முதலிலே அவர் ஒரு இயேசு சபையை சார்ந்த திருத்தந்தை, முதல் இயேசு சபை உறுப்பினர் திருத்தந்தையாக.
ஆ.
இரண்டாவதாக தென் அமெரிக்க நாடுகள், பாதிக்கப்பட்ட நாடுகளிலிருந்து வருகிற முதல் போப்பாண்டவர்.
ஆ.
மூன்றாவதாக 1200 ஆண்டுகளில் ஐரோப்பிய கண்டத்தை சாராத ஒரு திருத்தந்தை.
ஆ. திருத்தம்.
நான்காவதாக அவர் உலக அளவிலே அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர்.
கண்டிப்பா.
எப்படி ஃபர்ஸ்ட் இன் these things என்று நாம் சொல்லலாம்.
ஆ.
அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் திருச்சபையிலே சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர்.
ஆ.
குறிப்பாக டிகாஸ்டி என்று சொல்லப்படுகிற பேராயங்கள், வத்திக்கானுடைய அமைச்சரவைகளில டீசென்ட்ரலைசேஷனை கொண்டு வந்தவர்.
ஆ. ஆ.
இரண்டாவதாக திருச்சபையில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்.
ஆ.
சொல்லப்போனால் உயர் பதவிகளிலே பெண்களை நியமித்தவர்.
ஆ.
கர்தினால்கள் மட்டுமே இருந்த பதவிகளில் பெண்களை நியமித்தவர்.
ஆ.
அது மட்டும் அல்ல, திருச்சபை கூட்டொருங்கியக்க திருச்சபையாக இருக்க வேண்டும்.
ஆ.
திருச்சபையை பற்றி சொல்லுகிற பொழுது ஹையரார்கிக்கல் படியாட்சி முறையிலான திருச்சபை என்பதுதான் வழக்கமான இறைகள்.
கண்டிப்பா.
ஆனால் சினடல் சர்ச் என்ற ஒன்றை கொண்டு வந்தார்.
ஆ.
எனவே சினடாலிட்டி பற்றி உலகம் முழுவதும் பேச வைத்தார். கூட்டொருங்கியக்க திருச்சபை. வழக்கமாக ஒரு கான்செப்ட் பேப்பர் மேலிருந்து வரும், அப்புறம் அதை டிஸ்கஸ் பண்ணி அவங்களே பேப்பர் கொடுப்பாங்க நம்ம.
ம்.
ஆனால் இந்த முறை கீழிருந்து கேள்விகளும் பதில்களும் சென்று அங்கே ஆயர் மாமன்றம் என்று சொல்லப்பட்டது.
ஆ.
ஆனால் இந்த ஆயர் மன்றத்தில் ஆயர்கள், குருக்கள், பொதுநிலையினர், துறவிகள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள்.
ம். ம். கண் ஆ.
அது மட்டுமல்ல, ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி இல்லாம தலைவர்கள் பேசுவது, மற்றவர்கள் கேட்பது, இதெல்லாம் ஒவ்வொரு டேபிளை சுத்தி குழு குழுவாக உட்கார்ந்து பேசினார்கள், கேட்டார்கள்.
ஆ. ஆ.
இதெல்லாம் திருச்சபைக்கு புதிதாக இருந்தது.
ஆ.
எனவே திருச்சபையை மிக ஒரு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார். என்னுடைய நண்பர்களில் ஒருவர் முன்னாள் சென்னை சிஎஸ்ஐ திருமண்டலத்தினுடைய
ஆ.
பேராயர் தேவசகாயம்.
ஆ.
அவர் என்னிடம் மகிழ்ச்சியோடு சொல்லுவார், "A Protestant has become a Catholic Pope" என்று சொல்லுவார்.
ஆ.
அதாவது புரோட்டஸ்டாண்ட் அப்படின்னு சொன்னா ப்ரொட்டஸ்ட் பண்றார், சரிதாங்களா?
ஆ.
நம்முடைய இருக்கக்கூடிய நடைமுறைகளில் மாற்றத்தை கொண்டு வருவது.
ஆ.
அத்தகைய நபராக திருத்தந்தை பிரான்சிஸ் இருந்தார் என்று நாம் சொல்லலாம். அவருடைய இழப்பு நமக்கெல்லாம் மிகவும் வருத்தத்தை தருகிறது. இன்னும் பல ஆண்டுகள் திருச்சபையை அவர் முன்னோக்கி எடுத்து சென்றிருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆவல். ஆனால் இறைவன் திட்டம். இருப்பினும் 12 ஆண்டுகள், 88 வயதில் இறந்திருக்கிறார்.
ம்.
12 ஆண்டுகள் திருச்சபை மிக அழகாக வழிநடத்தி சென்றிருக்கிறார். இதிலே குறிப்பாக நான் அவரை சந்தித்த இரண்டு அனுபவங்கள் என் மனதில் இருக்கிறார்.
ஆ.
கடந்த மே மாதம் நான் சென்ற பொழுது 1 to 1 meeting, உலக தலைவர்களை அவர் வரவேற்று பேசுகிற அந்த அறையில் எனக்கு இடம் கொடுத்து நானும் அவரும் பேசிக் கொண்டிருந்தோம் ஒரு 15 நிமிடங்கள்.
ஆ. ஆ. ஆ.
அதில் என்ன பார்க்க முடிந்தது என்றால், அந்த வயதிலும் சோர்வு இல்லாமல், களைப்பு இல்லாமல் உலக திருச்சபை பற்றி ஆர்வம் கொண்டிருந்தவராக இருந்தார்.
ம்.
அதே சமயத்தில் தன்னால் ஏதாவது முடியுமா என்று அவர் நம்மிடம் கேட்கிறார். நான் சொன்னேன், என்னுடைய சிவகங்கை மறை மாவட்டம் பல விஷயங்களில் முதலானது, நற்செய்தி பணியாளர்கள் பணியிலே முதலானது, நிறைய மறைசாட்சிகளை கொண்டதில் முதலானது, நிறைய மக்களை கொண்டதில் முதலானது, ஒன்னே ஒன்று பொருளாதாரத்தில் பின்தடங்கியது என்று சொன்னேன். உடனே நான் ஏதாவது செய்யட்டுமா என்று கேட்டார். நான் சொன்னேன், இல்லை, உங்க ஆசீர்வாதத்தை கொடுங்க, மொத்தத்தை நான் பொருளாதாரத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னேன். இந்த அளவிற்கு அவர் ஒரு இன்டராக்டிவ் பர்சனாக இருந்தார். இரண்டாவது முறை நான் சந்தித்தது புதிய ஆயர்கள் திருத்தந்தையை சந்தித்த பொழுது ஒரு 150 பேர் இருந்தோம். அதில் 20 பேர் பேசினோம். அந்த 20 பேருக்கும் அவரவர்கள் பேச்சுக்கு ஏற்ற பதிலை அழகாக கொடுத்தார். நான் இந்திய கத்தோலிக்க திருச்சபையை பற்றி பேசினேன். இந்திய கத்தோலிக்க திருச்சபை பற்றி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு வளரும் திருச்சபை, இன்னும் இது வளர்ந்து மற்ற திருச்சபைகளுக்கும் உதவி செய்யும் திருச்சபையாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். எனவே இப்படி திருத்தந்தை எல்லா வகைகளிலும் தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். என்னை பொறுத்தளவில் தனிப்பட்ட முறையில் எனக்கும் நம்முடைய மறைமாவட்டத்திற்கும் உலகளவிய திருச்சபைக்கும் அவர் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அன்னாருடைய புகழ் ஓங்கவே வளர வேண்டும். அவர் என்னாலும் திருச்சபையிலே நினைவு கூறப்படுவார், உலகிலும் ஒரு உலகத் தலைவராக நினைவு கூறப்படுவார் என்று உறுதியாக நான் நம்புகிறேன்.
மிக அருமையா இப்ப நீங்க போப்போட இதை ரொம்ப பயோகிராஃபி அழகா சொன்னீங்க ஆயர் அவர்களே. இப்ப அதுல குறிப்பா இப்ப எல்லா ஊடகங்களும் அந்த இறப்பு குறித்து பேசுறப்ப அந்த அப்போஸ்தலிக்க ஆயரா இருக்கிற பேராயராக இருக்கிற ரெவலி வந்து போப் வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு, அவருடைய இறுதி சடங்கு குறித்து அவர் பேசியிருக்காருன்னு ஒரு தகவலை ரெவலி, பேராயர் ரெவலி சொல்றாரு. அந்த கருத்து குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வழக்கமாக திருத்தந்தையர்கள் பீட்டர் பசிலிக்காவிலே தான் அடக்கம் செய்யப்படுவார்கள். அவர் அதற்கு மாறாக அன்னை மரியா மேரி மஜோரே சர்ச்சில் தான் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் அன்னை மரியா அவருக்கு மிக பிடித்தவர். அவர் ஒவ்வொரு முறையும் அவர் வெளிநாடுகளுக்கு செல்லுகிற பொழுது அங்கு சென்று விட்டு செல்வார். ரோமைக்கு திரும்புகிற பொழுது அங்கே சென்று விட்டுத்தான் தன்னுடைய அறைக்கு வருவார். எனவே இப்படி அன்னை மரியா மேல், மரியா மஜோரே மேல் அவருக்கு தனியாத தாகம் உண்டு. எனவே அந்த கோவிலிலே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்னார். அது மட்டும் அல்ல, மிக எளிமையாக இருக்க வேண்டும். இப்ப நீங்க வச்சிருக்கிற இந்த அடக்கப்பெட்டியை பார்த்தீர்கள் என்றாலே அது தெரியும், நம்ம எல்லாருக்கும் வைக்கிற மாதிரி ஒரு சாதாரண 2.5க்கு 6 அடி நீளம் உள்ள அடக்கப்பெட்டியைத்தான் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
அந்த அளவிலே அவர்
ஆனா வழக்கமா எவ்வளவு பெரிய இது பெட்டி வைப்பாங்க?
இந்த இப்ப தொடக்கத்துல வச்சிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி பெரிய பெட்டியாக இருக்கும்.
ஆமா ஆமா, பெரிய பெட்டி. ஓ
அதனால அவருடைய விருப்பத்திற்கேற்ப இந்த சிறிய பெட்டியிலே வைத்திருக்கிறார்கள். அந்த இப்பொழுது பேதுரு பேராலயத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமையெல்லாம் நிறுத்தி விடுவார்கள். 26ஆம் தேதி அவருடைய நல்லடக்கம் நடைபெறும்.
இறுதிச் சடங்கு. அந்த அந்த இறுதிச் சடங்கு மிக எளிமையா நடக்கணும் அப்படின்னு இப்ப நீங்க சொல்லியிருக்கிற மாதிரி
மிக எளிமையாக நடக்கும் என்றாலும் உலகத் தலைவர்கள் வருகிறார்கள், அங்கெல்லாம் நம்ம எளிமைப்படுத்த முடியாது.
வருகிறார்கள். ஆமா, எதிர்படுத்த முடியாது.
ஆமா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்றால் தமிழக அரசு 2 பிரதிநிதிகளை அனுப்பியிருக்கிறது.
கண்டிப்பா.
சிறுபான்மை ஆணையத்தில் சிறுபான்மை அமைச்சரையும், அவர் இஸ்லாமிய சகோதரர், ஏனென்றால் திருத்தந்தை இஸ்லாமியர்களோடு நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர், அவரையும் நம்முடைய கத்தோலிக்கர்களுடைய சார்பாக திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள்.
அமைச்சர். ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சொன்னேன்.
அது பாராட்டிற்குரியது.
ஆமா, அவங்க சிறுபான்மையினர் நல அமைச்சர் மு. நாசர் அவர்களையும் இவங்க இனிகோ இருதயராஜ் அவர்களையும் அனுப்பியிருக்கிறாங்க.
இனிகோ இருதயராஜ் அவர்களே. ஆமா.
அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. இன்றைக்கு உலகம் முழுவதுமே எல்லா நாடுகளுமே, ஏன்னா முத முதல்ல இஸ்லாமிய நாட்டு கன்றிகளுக்கு சென்ற, அரபு கன்றிகளுக்கு சென்ற ஒரு போப் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தான் சொல்றாங்க.
ம் ம்
எல்லா நாடுகளுக்குமே துக்கம் அனுஷ்டிக்குது, எல்லா மதத்தை சார்ந்த தலைவர்களும் அவருக்காக அதை தான் நீங்க இவ்வளவு அழகா சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துல நாம உலகமே வருந்துற ஒரு சூழல்ல இருக்கு, அவருடைய அடக்கத்தை நம்ம எதிர்பார்த்திருக்கிறோம். இது ஒரு புறம் இருந்தாலும் அடுத்த போப் யார் அப்படிங்கிற விஷயம் எப்பொழுதுமே ஒருவர் இறந்து விட்டார்னா, ஒரு போப் இறந்து விட்டார்னா அப்பயும் அந்த ப்ராசஸை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க, தொடங்குவாங்க.
ம்.
இந்த ப்ராசஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறத இப்ப எல்லாருக்குமே இது வந்து இப்ப ஆயர் மட்டத்திலையும் குருக்கள்லையும் தெரியலாம், பொதுமக்களுக்கோ இல்ல மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கோ நம்ம தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அதாவது ஒவ்வொரு திருத்தந்தையும் இறக்கிற பொழுது அடுத்த <clears throat> திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கிற உரிமை கர்தினால்மார்களுக்கு உண்டு.
ஆ
அவர்கள் 80 வயதிற்குட்பட்ட 120 கர்தினால்களுக்குள் இருக்க வேண்டும்.
ஆ
இப்பொழுது அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கு தகுதி பெற்றிருப்பவர்கள் 117 கர்தினால்மார்கள்.
ஆ
உலக அளவிலிருந்து அவர்கள் இப்பொழுது அவருடைய அடக்கச் சடங்கிற்கு சென்றுவிட்டு அந்த தேர்தலில் கலந்து கொள்வதற்காக புறப்படுகிறார்கள்.
ஆ ம்
இவர்கள் எப்பொழுது தேர்தல் இருக்கும் என்று சொன்னால், அடக்கத்திலிருந்து 9 நாட்கள் துக்க நாட்களாக அனுசரிக்கப்படும்.
ஆ
நம்முடைய நாட்டிலே அவருடைய இறப்பு செய்தி கேட்டதிலிருந்து நாம் 9 நாட்கள் துக்க நாட்கள் என்று அறிவித்திருக்கிறோம்.
துக்கம்.
இங்கே ஆயர் இல்லத்துக்கு முன்னாடி கூட அரைக்கம்பத்திலே பாப்பரசர் கொடி பறக்க விடப்பட்டிருக்கிறது.
ம்
இப்படியெல்லாம் நாம் இது பண்ணுகிறோம். எங்களுடைய மறை மாவட்டத்திலே கேள்விப்பட்டவுடன் அன்று 21 மாலையிலேயே என்னுடைய பேராலயத்திலே குருக்களும் நானும் சேர்ந்து திருப்பலி நிறைவேற்றி ஜெபித்தோம். மறை மாவட்டத்தினுடைய பல்வேறு பங்குகளில் எல்லா பங்குகளிலுமே ஜெபங்களும் திருப்பலிகளும் திருத்தந்தைக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகிறார். இதற்கு அடுத்து மீண்டும் நம்ம இதற்கு வர வேண்டும் என்றால் தேர்தலை பொறுத்தளவில் 9 நாள் துக்க நாள்கள்.
ம். ஆ.
அதற்கு பிறகு 26இலிருந்து 9 நாள் என்று சொன்னால் 4ஆம் தேதி, மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து இந்த கான்கிளேவ் என்று சொல்லப்படுகிற
ம். ஆமா. ம். ஆ.
திருத்தந்தையின் தேர்தல் கூட்டம் நடைபெறும்.
ம்.
இதுல எந்த வெளி உலக இன்ஃப்ளூயன்ஸும் இருக்க முடியாது.
ஆ.
இவர்கள் ஜெபித்து விவாதித்து திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பார்கள்.
ஆ.
நான் நினைக்கிறேன், கூடுதலாக போனால் மே மாதம் 10ஆம் தேதிக்குள் புதிய திருத்தந்தை, அங்கிட்டு 7 நாள் நான் சொல்றேன்.
ஆ. ஆஹா.
ஆனால் ஒரு பழக்கமாக 3-4 நாட்கள்ல ஏறத்தாழ புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவார். அப்போ ஒவ்வொரு தேர்தலும் நடக்கும்போது
அந்த தேர்தல் முறை எப்படி?
தேர்தல் முறை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, முதல் தேர்தல் அதில் அங்கே இருக்கிற 120 117 கர்தினால்களும் அதில் இருக்கிறவங்கள முக்கியமானவர்கள் யாருன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து ஒருத்தரை ப்ரப்போஸ் பண்ணி ஓட் போடுறது கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
இவங்க வந்து அவர்கள் பேர்களை எழுத ஆரம்பிப்பாங்க.
எழுது. ஆ.
இப்போ ஒருவர் 20 பேர், இன்னொருத்தர் 25 பேர், இன்னொருத்தர் 10 பேர், இன்னொருத்தருக்கு 6 பேர், சில பேருக்கு 1 1 2 2 இப்படி முதல் இதில் வரும்.
ஆ, 2, 2. ஆ. ஆ.
அப்போ இதில் தேர்தலில் ஒருத்தரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதற்காக கருப்பு புகை வெளிவரும்.
ஆ, ஆ, ஆ.
சரிதானுங்களா?
ஆ,
அடுத்த தேர்தல் என்ன ஆகும்னா, இப்படி இந்த 1 2 8 சிங்கிள் டிஜிட் வாங்கினவங்க பேர்லாம் போயிடும்.
ஆ. போயிடும். ஆ, ஆ.
அப்புறம் அந்த 20 30 40ன்னு வாங்கியிருக்காங்களே அவங்களுடைய பெயர்கள் வரும்.
ஆமா. ஆ, ஆ.
அப்போ அதற்கு பிறகு கடைசியாக திருத்தந்தை மெஜாரிட்டியாக திருத்தந்தை ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் வெள்ளை புகையை அறிவிப்பார்கள்.
ஆ. ம். ஆ. அப்ப அந்த 120 பேர் மட்டும்தான் வாக்களிக்கிற உரிமை, அவங்க தான் தேர்ந்தெடுக்கிற உரிமையா?
ஆமா,
இல்ல மீதி இருக்கிற கருதினாள்களுக்கெல்லாம் அந்த இது கிடையாதா?
அல்ல, அதாவது 80 வயதுக்கு மேற்பட்டவங்கள் வர முடியாது, போக முடியாது.
80 வயதுக்கும். ஆ, ஆ.
அவங்க வந்து தேர்தலில் கலந்து கொள்ள முடியாது,
ஓ, ஓ, ஓ. ஓ, 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கலந்துக்க முடியாது.
கலந்துக்கிற முடியாது,
அவங்க பேர் ஆனா அங்க இருக்கும், வரும், வராது.
வராது.
ஓ, out.
அவங்க out of scene, out of scene.
ah, ah, ah. Ah.
80 வயதுக்கு உள்ளவங்க தான் போக முடியும், உள்ளவங்க தான் அந்த தேர்தலில் கலந்து கொள்ள முடியும்.
ஓ, 80 வயது உள்ளவர்கள். ஆ. கலந்துக்க முடியாது.
அவங்க இப்ப யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள், இந்த வயதும் ஒரு முக்கியம்.
ஆ. ஓ.
இப்போ திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் 35 ஆண்டுகள் திருத்தந்தையாக இருந்தார்.
இருந்தார். ஆமா.
அவர் வந்து இளம் வயதிலே ஏறத்தாழ அவருடைய 60 வயதுகளை ஒட்டி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஓ, ஓ, ஆ, இருந்தார்.
அதற்கு பிறகு 17ஆம் பெனடிக்டும் இவரும்
ம், ம்.
இவர் 78 வயதிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவரும் 70களில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
வயதுல ஆமா அந்த தேர்ந்தெடுக்க.
இப்பொழுது 60களில் தேர்ந்தெடுக்க போகிறார்களா, 70களில் தேர்ந்தெடுக்க போகிறார்களா என்பது அங்கே அவர்கள் பேசும் பொழுது, திருச்சபையை எந்த திசையை நோக்கி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று பேசுகிற பொழுது அதற்கேற்ற நபர்களை அவர்கள் மனதில் கொள்வார்கள் என்றுதான் கருதுகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஆ ஏறக்குறைய இப்ப நீங்க சொன்ன மாதிரி மே மாசத்துல அந்த தேர்தல் முடிவு வந்துடும்.
மே மாதம் 10க்குள்ளெல்லாம் முடிந்துவிடும்.
இப்ப எல்லாருமே சொல்றாங்க, இப்ப இவர் போப் பிரான்சிஸினுடைய வருகைக்கு பின்ன அவருடைய அந்த 12 வருட அந்த போப் ஆட்சியின் கீழ அதுக்கப்புறம் இப்ப இன்னும் இதே மாதிரி இது வரைக்கும் ஒரு இத்தாலியன் கான்டினென்ட்ல அங்க இருந்து ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து மட்டும்தான் அதிகமான போப்கள் உருவாயிட்டு இருந்தாங்க. ஐரோப்பிய நாடுகள் இல்லாம அதை கடந்து இவர் அர்ஜென்டினால இருந்து வந்திருக்காரு, ஒரு தென் அமெரிக்க கண்டத்திலிருந்து. அதை கடந்து இன்னைக்கு ஆப்பிரிக்க கண்டத்துல உள்ளவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்படுறாங்களே, அதை குறித்து நீங்க
அதான் பேசப்படுகிறது, அதில் அர்த்தமும் இருக்கிறது, அர்த்தமும் இருக்கிறது.
இருக்கிறது. ஆ
ஒரு சுவாரஸ்யமான தகவல், 17ஆம் பெனடிக்ட் அவர்களை தேர்ந்தெடுத்தவுடன் அப்பொழுது முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் எனக்கு ஃபோன் செய்து வர சொன்னார்.
ஆ ம் ம் ஆ ஆ
இந்த தேர்தலை பற்றி பேச வேண்டும், வாருங்கள் என்றார்.
ஆ ஆ
நான் போயிருந்தேன். நானும் பேராயர் எஸ் ஆர் சற்குணமும் போயிருந்தோம்.
ம் ம்
அப்பொழுது அவர் 17ஆம் பெனடிக்டை பற்றி நல்ல காரியம் அவரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னாரு.
ஆ
ஏன் ஒருத்தரை இன்னும் ஒருவரை இன்னும் ஒரு கண்டத்திலிருந்து வந்து இந்த வரத்தை பற்றி பேசினாங்களே, அவங்களை நல்ல காரியம் தேர்ந்தெடுக்கலைன்னு சொன்னாரு.
ம் ஆ
அப்ப நான் சொன்னேன், நீங்க வந்து நம்ம ஆசியா, ஆப்பிரிக்கா இந்த கண்டங்கள்ல இருந்து உலகத் தலைவர் வரணும்னு நினைக்க வேணாமா அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ
அதுக்கு அவர் சொன்னார், என்ன தெரிந்தாலும் வத்திக்கான்ல உலகத் தலைவர், கிறிஸ்தவர்களின் உலகத் தலைவர் வந்து அவருக்குன்னு ஒரு முக லட்சணம் வேண்டும் என்று சொன்னார். இதெல்லாம் இதுவும் ஒரு கணக்கில் எடுக்கப்படும்.
ஆ ஆ
இப்பொழுது என்னை பொறுத்த அளவிலே மற்ற கண்டங்களிலிருந்து, ஆப்பிரிக்கா, ஆசியா கண்டங்களிலிருந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றால் மகிழ்ச்சி தான்.
கண்டிப்பா.
ஆனால் அதே சமயத்திலே திருச்சபையில் இப்பொழுது கடந்த 50 ஆண்டுகளாக ஐரோப்பியர் யாரும் இல்லை.
ஆ ஆ ஆ
அதனால் இப்பொழுது ஒரு திருச்சபையினுடைய தொடர்ச்சிக்கு அதுவும் மிக முக்கியம்.
ஆ ஆ ஆ
அப்படி ஒருவர் குறிப்பாக இத்தாலியிலிருந்து வந்தால் நலமாக இருக்கும் என்று எண்ணுகிற எண்ணங்களும் எண்ண ஓட்டங்களும் இருந்து கொண்டிருக்கின்றன.
ஆ ஆ ஆ சரிசமமா இருக்கு.
இரண்டுமே சரிசமமாக இருக்கிறது. அதுபோல இப்படி ரொட்டேஷன்ல வரலாம் அப்படிங்கிறதும் இருக்கிறது.
தேர்தல் வரலாம்.
இல்லை, கத்தோலிக்க திருச்சபையுடைய தொடர்ச்சிக்காக இத்தாலியர் ஒருவர் போப்பாக வருவது நலமாக இருக்கும் என்ற எண்ணங்களும் இருக்கின்றன. இறுதியாக தூய ஆவியார் இந்த நம்முடைய கர்தினால்களுடைய உள்ளங்களில் இறங்கி அவர் யார் தேவை என்பதனை சரியான நபரை சரியான காலத்திற்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
முடிவு பண்ண
இந்த நாளிலே உங்களை சந்தித்து திருத்தந்தையை பற்றிய
ஆண்டவர், அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் அதுல என்னன்னா, இப்ப இப்ப ஏற்கனவே போப் பிரான்சிஸ் அவர்கள் ஒரு புதிய ரூட்டை ஒண்ணு போட்டிருக்காரு. இப்ப இது வரைக்கும் இருந்தது இதை நீங்க அழகா சொன்னீங்க. அந்த வார் பத்தி சொல்லும் போது கூட வித்தியாசமான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அப்ப இப்ப ஒரு நீங்க சொன்ன மாதிரி சினடல் சர்ச் கூட்டுருங்கிய திருச்சபை பத்தியும் ஒரு பெரிய இதை உண்டு பண்ணி போயிருக்காரு. அதாவது பொதுநிலையினருடைய பங்களிப்பு அவசியமா வேணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப வரக்கூடிய ஆயர்கள் அதை அப்படியே கேரி பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்படுமா? இல்லை அதை மாற்றக்கூடிய அவங்க வேற சிந்தனையில இருக்கிறாங்கன்னா அதை மாற்றி டைல்யூட் பண்ணிட்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அதை இறுதியா அந்த கேள்வியை நான் கேட்கிறேன்.
அதான் வரக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸினுடைய வழிச்சுவடை தொடர்வார் என்றுதான் நான் கருதுகிறேன். அது எந்த அளவிற்கு, எந்த சதவீதம் என்பதுதான் கேள்விக்குரியதே ஒழிய, ஏனென்றால் திருச்சபையிலே ஒவ்வொரு திருத்தந்தையும் ஒரு அந்த பாரம்பரியத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அது தூய ஆவியாருடைய வழிகாட்டுதல் நடத்தப்படுகிறது. அதனால திருச்சி குறிப்பாக இந்த அளவிலே இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சினடாலிட்டி, கூட்டு ஒருங்கி இயக்க திருச்சபை, பெண்கள், தொழிலாளிகளுக்கு, பொதுநிலையினருக்கு கூடுதல் இடம் கொடுப்பது, இதெல்லாம் வத்திக்கான் திருச்சங்கத்திலேயே சொல்லப்பட்டது.
சொல்லப்பட்டது.
அதனை நடைமுறைக்கு திருத்தந்தை கொண்டு வந்திருக்கிறார். அதனால் வரப்போகிற திருத்தந்தை அதுகளை சூட்டுவார் என்று நான் நினைக்கவில்லை. அதற்கு மாறாக அதனை எடுத்துச் செல்வார்கள். அதனை எந்த வடிவங்களில் எடுத்துச் செல்கிறார் என்பது அவருடைய சிந்தனையும் அவருடைய குறிக்கோளையும் பொறுத்ததாக அமையும்.
கண்டிப்பாக. உண்மையிலேயே இந்த நேரத்துல உங்க பிஸியான ஷெடியூல்ல ஏன்னா எவ்வளவு டைட்டா இருப்பீங்க, ஒரு போப்பினுடைய இறப்புக்கு அப்புறம் எவ்வளவு பிஸியா இருப்பீங்க, அந்த நேரத்துல எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்க Damaaram சேனலுக்கு மிக நீண்ட போப்பினுடைய பயோகிராஃபியையும் அப்புறம் தேர்தல் முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப மிக தெளிவாக சொல்லிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Damaaram நேயர்களுக்கும் லூர்துசாமிக்கும் என்னுடைய பாராட்டுக்கள்.